இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா pure Kanchipuram silk cotton sarees, handloom sarees எல்லாமே ஹை குவாலிட்டி சாரீஸ் வித் பிளவுஸோட இருக்குது. எல்லாம் வித் ப்ரைஸோட சொல்கிறேன். ஒவ்வொரு சாரீஸ்க்கும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சாரி, அதுதான் நான் சொல்லிட்டேன்னா நம்ம பார்க்கலாம், சாரீஸ் பார்த்துட்டே வரலாம். ஓகேங்களா? நம்ம பார்த்துட்டு வரலாங்களா? ஒவ்வொரு காட்டன் சாரீ பார்த்துட்டே வாங்க. வித் பிளவுஸோட இருக்க எல்லா சாரீஸும் கிரே கலரு சூப்பராக வந்துருக்கு. கிரே கலர்ல லைன்ஸ், சின்ன சின்ன லைன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுவும் சூரியகாந்தி பூ மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. எக்ஸ்க்ளூசிவான கலர்ஸு, ரன்னிங் பிளவுஸு. சாரி நல்லா ஹைட் இருக்கும், சுத்தளவில் தாராளமாக வரும். ஓகேங்களா? இது பிளவுஸ் கலர் ரன்னிங்ல இருக்கு, பிளைனா கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா உங்களுக்கு லைன் டிசைன்ஸ் இருக்கு. சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் ஒரே ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. Original cotton sarees, 100% pure cotton sarees. என்ன ஒரு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கலர் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி இப்போ வித்தியாசமா இருக்கு. ஏன்னா என்ன கலர் சொல்லலாம்னு தெரியல எனக்கு. நீங்களே இதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, இந்த கலர் ஏதாச்சும் புதுசான கலர், ஒரு மாதிரி வித்தியாசமான கலர்ஸ், ஒரு பிஸ்கெட் ஷேட்ல இருக்கு பார்க்கறதுக்கு. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி கலர் மாறுது. மைல்டா இருக்கு, அழகா இருக்கு, கலர் சூப்பரா இருக்குல்லங்க, வித்தியாசமா. அதே ப்ராசஸிங் தான் வித் பிளவுஸு. பிளவுஸ் வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க. வேணா ரன்னிங்ல இருக்கு, வேணா கட் பண்ணிக்கலாம், வேணா விட்டுடலாம். ஆல் பேட்டர்ன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு பிளாக் கிடையாது. த்ரெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நீல கலர், டார்க் நீலம் சொல்லுவாங்க, அந்த கலர் கொடுத்துருக்காங்க. கிரே கலரு இது நல்லா தெரியுது. அதுதான் என்ன கலர்னு தெரியல, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்டாக சொல்றவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட். கிரே கலர் ஓகேங்களா? சேம் ப்ராசஸிங், பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் தான் வரும். பாருங்க, ஸ்டார்டிங்லேயும் எந்த இருக்கும் செமையாக இருக்கும். கலர் கரெக்டாக தெரியாது, செம கலர் நீட்டாக இருக்கும், ஜெனூனாக இருக்கும். டாக்டர், இன்ஜினியரிங்கு, பெரிய பெரிய அதிகாரிங்க கட்டுற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். டீசெண்டாக இருக்கும், டிசைன் கட்டலாம் அப்படி சொல்கிறேன் கரெக்டாக ஒரு ஜென்யூன் லுக் கிடைக்கும் இந்த சாரி கட்டும்போது. ரெண்டாவது நம்ம இன்னொரு டிசைன் அதுலேயே இந்த கலர் பாருங்க, முந்தானி பாடி கலரு எல்லாமே த்ரெட் ஒர்க் டிசைன் பண்ணிருக்காங்க. பாடி ஃபுல்லா லைன்ஸ் டிசைன், கீழே வந்து மேலேயே வந்து சின்ன சின்ன உங்களுக்கு சின்ன சின்ன இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ். ஓகேங்களா? இன்னொன்று லைன்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. நான் சொல்றேன், கண்டிப்பா ரேட் சொல்றேன். எல்லாத்துலேயுமே பிரிச்சு போட்டுட்டேன், உங்களுக்கு ப்ரைஸ் கண்டிப்பா சொல்றேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உங்களுக்கு சாரி வந்து பார்சல் அனுப்புகிறேன். ஜிபே நம்பரும் சேம் நம்பர் தான், வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்கேன் பாருங்க. அதுலேயே இமேஜ்லேயே கொடுத்துருக்கேன், என்னோட நம்பர் தான், கான்டாக்ட் நம்பர் தான். சாரி வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. Plain blouse, body full and sarees, 620 metre sarees with ப்ளவுஸோடு இருக்குது. ஓகேங்களா? நல்லா ஹைட் இருக்க சேலை, பியூர் காஞ்சிபுரம் காட்டன் சாரீஸு. கலருக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஓகேங்களா? கலர்லாம் போகாது, எதுவும் ஆகாது, நார்மலாக இருக்கும். வாஷபிள், நார்மல் வாஷபிள் தான். ஒரு 5 டைம்ஸ் 7 டைம்ஸ் நீங்கள் கட்டிட்டு கூட அப்புறம் கூட ஸ்டார்ச் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். மறுபடியும் ரீகண்டிஷன் ஆகிடும். ஃபர்ஸ்ட் டைம் கட்டும்போது கொஞ்சம் எப்பவுமே ஒரு காட்டன்றது அவங்க போகிற ஸ்டார்ச் வேறு, நம்ம போகிற ஸ்டார்ச் வேறு, கட்டும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். சீன் பண்ணலாம். இந்த கலர் வித்தியாசமாக இருப்பாங்க. முந்தானி இது, பாடி கலர் இது. ஓகேங்களா? இது ஒரு டிசைன்ஸ் அதுலேயே வித்தியாசமா ரெஸ்ட் கிரீன் மாதிரி ஒரு மாதிரி ரெஸ்ட் ப்ரௌன் மாதிரி இருக்குது. மீனா ஒர்க் கொடுத்துருக்காங்க முந்தானியில். அழகான 3D effect designs கொடுத்துருக்காங்க. 3D effect designs முந்தானி. ரொம்ப ஒரு இழை கூட உங்களுக்கு பின்னாடி வளையல்கள் எதுவும் மாட்டாது. ஐயோ, ஆனால் கட்டிங் பண்ணியிருக்காங்க, ஓரளவு தான் கட்டிங் பண்ணியிருக்காங்க, ஒரு கட்டிங் பண்ணியிருக்காங்க, மாட்டாத அளவு. எங்கள் பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸு ஸ்டார்டிங்ல எந்த இருக்கும் ஒரே மாதிரி ஸ்டைலில் இருக்கும். பா செமையா இருக்கு சார். நாமளும் எதிர்பார்க்கறதில்ல. சில நேரத்தில் போகும்போது ஸ்டாக் இருக்கும், சில நேரத்தில் ஸ்டாக் இருக்காது. சரி, இந்த சாரியோட ப்ரைஸ் சொல்லிடலாங்களா? வெயிட் பண்ணுங்க, அப்படியே சொல்றேன். 1820 ரூபா ஆகுது. பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் சாரீஸு, எல்லாமே ஒரிஜினல் காட்டன் சாரீஸு, 100% பியூர் காட்டன் தான். அதில் எந்த டவுட்டும் தேவையில்லை உங்களுக்கு. நல்லா ஹைட் இருக்கும் சேலை, தாராளமாக. இந்த சாரி பார்க்கலாங்களா? ப்ரைஸு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் போடக்கூடிய வீடியோ வந்துட்டே இருக்கும். நோட்டிஃபிகேஷன் பண்ணி உங்களுக்கு பெல் பட்டன் டச் பண்ணீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ஓகேங்களா? 1600 ஆகுது இந்த சாரியும் இந்த சாரியும் ரெண்டுமே ஒரே டிசைனு, அதனால ரெண்டுமே ஒரே காஸ்ட் ஆகுது.
1600 ஆகுது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. 620 மீட்டர்ஸ் இருக்கும் சாரீஸு. நல்லா லென்த் இருக்கும் சாரி, கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். Original cotton, 100% pure cotton. இந்த சாரி பாருங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் சொல்லிடுறேன். நம்ம கடை பார்த்தீங்கன்னா இங்கே தான் பாண்டிச்சேரியில் தான் வச்சிருக்கேன் மேடம். பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா சரவணா சில்க்ஸ். எங்கன்னா vallalar Salai இருக்கு, மெயின் ரோடு. அங்கே தமிழ் சங்கம் பக்கத்தில் இருக்கு. அது பக்கத்துல நம்ம ஷாப் இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா rainbow Nagar park இருக்கு, மெயின் பார்க். அதுக்கு ஆப்போசிட்ல நம்ம ஷாப் இருக்கு. வேணுன்றது லைவ்ல வந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். ஸ்டாக் இருந்தால் கண்டிப்பாக அந்த சாரி கொடுப்போம். இதோட சாரீஸ் 1600 ஆகுது. இதுவும் நல்லா இருக்கும். எக்ஸ்க்ளூசிவ் கலர்ஸு, கிரேல வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் சொல்லிடுறேன். என்ன விட மாட்டேங்குது சேலை. ஆடியோ கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது அடுத்த வீடியோவில் கட் பண்ணுறேன் நான். எனக்கு கொஞ்சம் பாட்டு கேட்குற ஹேபிட் உண்டு, அதான் பாட்டு கேட்டு வேலை செய்வேன். 1780 ரூபா ஆகுது மேடம் இந்த சாரியோட ப்ரைஸு. இதுவும் ஒரே சேம் ப்ரைஸ் தான், 1750 ரூபா ஆகுது. இந்த சாரி ப்ரைஸும் 1750 ரூபா ஆகுது. நல்லா இருக்கும் டிசைன், சூப்பராக இருக்கும். இந்த கலரும் அதே காஸ்ட் தான் வருது, 1750 ரூபா ஆகுது. Pure cotton sarees, original 100%. நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா 1780 ரூபாய். இந்த சேலை ஒன்று, இந்த சேலை ஒன்று, இந்த சேலை ஒன்று, இந்த சேலை ஒன்று. 6 colours. Okay, 7 colour, 7 designs. Okay, bye.